குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் இந்திய தண்டனை சட்டம், தமிழ்நாடு பெண்கள் வன்கொடுமை தடுப்புச் சட்டம், தகவல் தொழில்நுட்ப சட்டம் ஆகிய சட்டங்களின் கீழ் சவுக்கு சங்கருக்கு கடுமையான தண்டனை கிடைக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. அதாவது தமிழக அமைச்சர்கள் மற்றும் பெண் police குறித்து அவதூறாக பேசியது தொடர்பாக யூடியூபர் சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அவருக்கு புதிய சிக்கல் ஒன்று உருவாகியிருக்கிறது. பிரபல யூடியூபரும் ஊடகவியலருமான சவுக்கு சங்கர் லஞ்ச ஒழிப்புத்துறையில் பணியாற்றியுள்ளார். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் தொலைபேசி ஒட்கேட்பு புகாரில் கைது செய்யப்பட்டதை அடுத்து அவர் சஸ்பெண்டும் செய்யப்பட்டார். இந்த வழக்கு தொடர்பாக ஊழல் உளவு அரசியல் என்ற புத்தகத்தையும் எழுதியுள்ளார். இவர் யூடியூப் சேனலுக்கு அளித்த பேட்டியில் தமிழக அரசை கடுமையாக விமர்சித்தும் வருகிறார். சில மாதங்களுக்கு முன்பு தனியாக சவுக்கு மீடியா என்ற நிறுவனத்தையும் தொடங்கி நடத்தி வருகிறார். தனது பேட்டிகளில் முதல்வர் மு க ஸ்டாலின், அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகள் பற்றி கடுமையான விமர்சனங்களையும் முன்வைத்து வருகிறார். இந்நிலையில் பெண் காவலர்கள் பற்றி சவுக்கு சங்கர் பேசியது சர்ச்சையும் கிளப்பியது. இதன் எதிரொலியாக கோவை cyber crime போலீசார் அவரை கைதும் செய்துள்ளனர். சனிக்கிழமை காலை Theni யில் உள்ள தனியார் விடுதியில் அவரை போலீசார் கைது செய்தனர். தகாத வார்த்தைகளை பயன்படுத்துதல், பெண்கள் குறித்து அவதூறாக பேசுதல், அரசு ஊழியரை பணி செய்ய விடாமல் தடுத்தல், தகவல் தொழில்நுட்ப சட்டத்தை தவறாக பயன்படுத்தல் ஆகிய குற்றங்களுக்காக சவுக்கு சங்கர் மீது வழக்கு பதிவும் செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் இந்திய தண்டனை சட்டம், தமிழ்நாடு பெண்கள் வன்கொடுமை தடுப்பு சட்டம், தகவல் தொழில்நுட்ப சட்டம் ஆகிய சட்டங்களின் கீழ் சவுக்கு சங்கருக்கு கடுமையான தண்டனை கிடைக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. சவுக்கு சங்கரின் நிறுவனத்தில் பணிபுரியும் பணியாளர்கள் சிலரும் இது தொடர்பாக கைது செய்ய வாய்ப்பு உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இந்நிலையில் இந்த வழக்கில் சவுக்கு சங்கருக்கு இடைக்கால நிவாரணம் கிடைப்பதிலும் சிக்கல் காத்திருக்கிறது. திமுக அரசு மீது காட்டமான விமர்சனங்களை முன்வைப்பதால் சவுக்கு சங்கரை கட்டம் கட்டி தூக்க முயற்சி நடப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. உயர் நீதிமன்றத்துக்கு மே ஒன்றாம் தேதி முதல் ஜூன் இரண்டாம் தேதி வரை கோடை விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் சவுக்கு சங்கர் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நிவாரணம் கோரி மனு தாக்கல் செய்ய வாய்ப்பு உள்ளதால் அந்த வழக்கு உடனடியாக விசாரணைக்கு வராமல் இருக்க பிளான் போட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. கோடை விடுமுறையை கருத்தில் கொண்டு அவர் மீது குண்டாஸ் வழக்கும் பதிவு செய்யப்படலாம் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. சவுக்கு சங்கர் திமுக அரசை விமர்சனம் செய்வதால் தான் அவர் மீது கைது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்றும், அரசின் முறைகேடுகளை அமல்படுத்தினால் இதுதான் கதியா என்றும் அவரது ஆதரவாளர்கள் எதிர்ப்பும் தெரிவித்து வருகின்றனர். இதனால் இந்த வழக்கில் அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்கும் என்றும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.